Hi friends, இதை ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா சேனைக்கிழங்கு வறுவல் தான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சேனைக்கிழங்கு வந்து நல்லா ஒரு ஃபோர் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஒரு பாயில் வாட்டரில் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ தண்ணியை கொதிக்கும் போதே கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணுங்கள். இந்த சேனைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் நல்லா வாட்டர்லேயே வந்து குக் ஆகணும். ஸோ குக்கான சேனைக்கிழங்கு எடுத்து ட்ரை பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் நல்லாவே குக் ஆகிருக்கு. இப்போ ஒரு பாத்திரத்தில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கடுகு, சோம்பு, ஒரு பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணுறேன். ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக பொடி போல் கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணி தேவையான அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணுங்கள். ஸோ தேவையான அளவுக்கு உப்பும் ஆட் பண்ணி சீக்கிரமாக வந்து நம்மளோட ஆனியன் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிடும் உப்பு சீக்கிரமாக ஆட் பண்ணிங்கன்னா. ஸோ இப்போ வந்து நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஆனியன் கோல்டன் ப்ரௌன் சேஞ்ச் ஆகணும். ஸோ அப்போ தான் டேஸ்ட் நமக்கு வந்து நல்லா கொடுக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது இது ஆட் பண்ணி ஆயிலோடு நல்லா அந்த ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா கல்யாண வீட்டில் எப்படி வந்து நம்மளோட அந்த ரெசிபி தராங்களோ ஸோ அதே மாதிரியே இருக்கும் இது. ஸோ அதுக்கு வந்து கொஞ்சமாக ஆயில் எக்ஸஸாக ஆட் பண்ணுங்கள், அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெண்டு தக்காளி வந்து சின்ன சின்னதாக பொடி பண்ணி கட் பண்ணியிருக்கேன். அதையும் வந்து நல்லா மேஷ் பண்ணி விடுங்க. நம்ம ஆயில் நிறைய ஆட் பண்ணும்போது நம்மளோட தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் வந்து ஈஸியாக வந்து மேஷ் ஆகிடும். இப்போ கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணி ஆயிலோடு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. ஸோ நல்லா ஆயில் ஃப்ளோட் ஆனதுக்கப்புறமா நம்ம மசாலா வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து மசாலா ஆட் பண்ணிடுறேன். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட மிளகாத்தூள் இல்லைன்னா வெறும் மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா half tablespoon garam masala garam masala add பண்ணி அந்த ராஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் வந்து கொஞ்சமாக முந்திரி வந்து நல்லா ஹாட் வாட்டரில் வந்து சோக் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்திருக்கேன். ஸோ முந்திரியை வந்து அரைச்சி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் பேஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை ஆட் பண்ணிடலாம். ஸோ தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எடுத்த தேங்காய் தான் இது. ஸோ கால் முடி தேங்காவை நல்லா அரைச்சி அதையும் வந்து தேங்காய் பால் தேங்காய் பாலும் முந்திரியும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு சூப்பரான ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வந்து கிடைக்கும். ஸோ பாருங்கள், நல்ல கிரேவி கன்சிஸ்டன்சி கிடச்சிச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆயில் ஃப்ளோட் ஆகட்டும்.
ஆயில் ஃப்ளோட் ஆனதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருந்த சேனைக்கிழங்கை வந்து ஆட் பண்ணிடலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இந்த கிரேவிக்கு கொஞ்சமாக ஆயில் எக்ஸஸாக ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வந்து ஒரு கல்யாண வீட்டில் சாப்பிட்ட ரெசிபி மாதிரி இருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஸ்டாக் வாட்டர் ஆல்ரெடி சேனைக்கிழங்கை வேக வச்சு தண்ணி இருக்குல்ல, ஸோ அந்த தண்ணியை வந்து ஆட் பண்ணுங்கள். நம்ம நார்மல் தண்ணி விட இந்த வாட்டர் ஆட் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு லெட்டை வச்சு மூடிங்க. ஒரு டென் மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களோட சேனைக்கிழங்கு வறுவல் வந்து ரெடி ஆகிடும். தேவையான அளவுக்கு கொத்தமல்லி யூஸ் பண்ணிடலாம். ஸோ பாருங்கள், நல்ல சூப்பரான ஒரு வறுவல் தான் இது. ஒரு செமி ட்ரை வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ஒரு சிம்பிளான டேஸ்டியான சேனைக்கிழங்கு வறுவல் வந்து பார்த்தீங்க. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.